சேர்த்து என்ன விலைக்குன்னு வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு குட்டி சேர்த்து 5 ரூபான்னு எடுத்துருக்கேன்.
ரெண்டு சேர்த்து 5000 விலை கூட்டின மாதிரி தெரியுது இல்லையா?
ஆ, ரெண்டு சேர்த்து. கூட தானே. பொட்டை குட்டி ஒன்று இருக்கு, ஒரு கிடா குட்டி.
ஒரு பொட்டை குட்டி, ஒரு கிடா குட்டி. ஒரு குட்டி 2500 வந்துட்டு என்னண்ணே?
கிடா குட்டி. ஆமாண்ணே.
பால் கொடுத்துட்டு வளர்க்கணும்.
ஆ, பால் கொடுத்தேன். ஒரு 1.5 மாசம் பால் கொடுக்கணுண்ணே.
நீங்க என்ன மாதிரி பால் கொடுப்பீங்க? மாட்டுப்பாலா இல்ல ஆட்டுப்பாலா எப்படிங்க?
ஆ, மாட்டு பால் தானே.
மாட்டுப்பால் தான் ஃபுல்லாவே.
ஆமாண்ணே.
மாட்டுப்பாலா கொடுத்து வளர்க்கணும்னு.
ஆமாண்ணே.
ஒரு நாளைக்கு என்ன அளவு பால் தேவைப்படும் இந்த குட்டிகளுக்கு?
அண்ணே, காலைல ஒரு கால் லிட்டர், சாயங்காலம் ஒரு கால் லிட்டரு, அரை லிட்டர் வரைக்கும் கொடுக்கலாண்ணே.
கொடுத்தா போதும். குட்டி நல்லா தெளிவா உண்டாகும் என்னண்ணே?
ஆ, உண்டாகுண்ணே.
சரிங்க சரிங்க. அதாவது நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
அண்ணா, திருநெல்வேலிண்ணே, பாளையங்கோட்டை.
அதாவது மேலப்பாளையம் சந்தையிலே குட்டிகள் கிடைக்குமே,
இல்லை, எட்டயபுரத்தில் நல்லா இருக்குங்க கண்டி கொடுத்து வந்துருக்குண்ணே.
பெஸ்டா இருக்கும்.
ஆ, பெஸ்ட்டாக இருக்கும்.
எட்டயபுரம்னா ஒரு எட்டயபுரம் பொட்டு குட்டிக்கு பெஸ்ட்.
ஆ, ஆமாண்ணே.
சரிங்க, சூப்பர்ண்ணே. அதாவது திருப்திகரமா நீங்க நினைச்ச மாதிரி அமைஞ்சிருச்சா?
ஆ, திருப்தி அமைஞ்சிருக்குண்ணே.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க
ஆ, சரிண்ணே.
ஐயா வணக்கம்.
ஐயா. நம்ம ஊர் எந்த ஊர் ஐயா?
ஐயா அழகர் கோயில் விளைய வெட்டியா.
சரிங்க, நம்ம எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கோம்?
நாங்கள் 4 குட்டி வாங்கியிருக்கோம்யா.
சரிங்க, லாபம் இருக்கு.
குட்டிக்கு கஷ்டப்பட்டு அதை உரம் வச்சு கிர வச்சு மேய்க்கும் போது 2000 ரூபா தான் குட்டிக்கு கிடைக்கும்.
ஒரு குட்டிக்கு?
ஆமாம்.
ஒரு குட்டி மேல.
ஆமாம்.
இப்ப நீங்க 4 குட்டி வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
இந்த ஒரிஜினல் பொட்டு குட்டியா வாங்கி வளர்க்கறதுக்கு காரணம் என்ன காரணம்?
அது கொஞ்சம் உண்டாக சாப்பிட்றதுக்கு வெள்ளாட்டங்கறி மாதிரி இருக்கும். அதுதான் ஆமாம்.
இதான் காரணம். இந்த அது என்ன, நம்ம மதுரையில இந்த மாதிரி குட்டி கிடைக்காதா?
ஆஹா, இங்கே தான்.
கிடைக்காது. இங்கதான். நீங்க எத்தனை வருஷமா இந்த சந்தைக்கு வந்துட்டு இருக்கீங்க?
இது இப்போ நாங்கள் 10-20 வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கோம்.
வந்துட்டு இருக்கிறீங்க. உங்க அனுபவம் எப்படி? இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி? இது கூடவா குறைவா?
இன்னைக்கு நிலவரம் அந்த அன்னைக்கு இருந்த நிலவரம் இன்னைக்கு குட்டிக்கு தகுந்தபடி.
ஆ
குட்டி பெருசாக இருந்தால் அதுக்கு தகுந்த விலை, கொஞ்சம் கம்மியாக இருந்தால் அதுக்கு தகுந்த விலை.
ஆ சரியா, தெளிவா சொல்றீங்க. குட்டிகளுக்கு மேய்ச்சல் போக என்னென்ன தீவனம் வைக்கிறது உண்டு?
தீவனம் வந்து தூசி வைக்கணும், புண்ணாக்கு வைக்கணும், அரிசி வைக்கணும், இவ்வளவு புல்லு வைக்கணும், இவ்வளவுதான்.
சரிங்க. ஆ ஆ சரிங்க. இதெல்லாம் மேய்ச்சலும் வைக்கணும்.
ஆமாம், உண்டாகும்.
மேய்ச்சலும் போனாதான் குட்டி உண்டாகும். சரிங்க, இந்த குட்டிகள் வாங்கிட்டீங்க. இப்ப எவ்வளவு நாள் வளர்க்கறது உண்டு? வளர்த்தா ஒரு லாபங்கிறது நமக்கு கிடைக்கும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் பக்ரீத்து தான்.
ஆமாம், பக்ரீத் தான்.
அடுத்த பக்ரீத் தான் நம்ம நோக்கம்.
ஆமாம்.
இந்த 4 குட்டி வளர்த்தா ஒரு ஆளுக்கு சம்பளம் கிடைக்குமா? உங்களுக்கு சம்பளம் கிடைக்குமா?
சம்பளம்லாம் எதிர்பார்த்தா கிடைக்காது தம்பி.
ஆ,
சும்மா அது ஒரு பொழுதுபோக்கு நம்ம பிரியமாக வளர்க்குறோம். அதான்.
பிரியத்துக்குள்ள வளர்க்கறது ஒரு ஆசைக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆசைக்கு விலை இல்லை.
அந்த அழகுக்கு வளர்க்குறோம், அதான் ஒன்று.
இந்த அழகுக்கு, இந்த அழகுக்காண்டி குட்டியை வளர்த்தலாம்.
ஆமாம் ஆமாம்.
நல்ல ஒரு அழகு தோரணைக்காண்டி.
மான்குட்டி மாதிரி வருதுல்ல, அதுக்காண்டி தான்.
அதுக்காக தான் மான் குட்டி தான் இது இல்லையா?
ஆமாம், மான்குட்டியை வச்சுக்கிற வேண்டியதான்.
சூப்பர்யா, சூப்பர். ரொம்ப நன்றியா.
ஆ சரியா.
நல்ல ஒரு அழகான கிடாயா கொண்டு வந்துருக்கிறீங்க. இது பல்லு எப்படி?
ஆமாண்ணே.
இது கொம்பு அம்சம்லாம் எப்படி? அதாவது இது எப்படி வளர்த்த கிடாயின்னு?
அண்ணா இது 4 பல்லுக்கு பல்லு விழுந்துருக்கு கிடா.
சரிங்க,
சரிங்களா? இது வந்து கீதாரி வர்க்கம்னு சொல்லுவாங்க, நல்ல பெருவெட்டு வர்க்கம்.
ஓகே.
சரிங்களா? பல்லு போறதுக்கு முன்னாடி ஆட்டுல இருந்து எடுத்து போனது. அப்படியே நம்ம உசிலம்பட்டி பக்கம் எழுமலை.
சரிங்க, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? சூப்பர். நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரத்துல, நல்ல ஆட்டுக்கு ஏத்த கிடாய்.
ஆட்டுக்கு போறதுக்கு தான் கடாயை கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க
விலை வந்து 40 ரூபா சொன்னோம்.
சரிங்க. ம் ம்
சரிங்களா? 30, 32, 33 வரைக்கும் கேட்குறாங்க.
சரிங்க
ஒரு 35, 36னா கொடுத்துடலாம். அந்த ரேஞ்சில் இருக்கு.
சரிங்க.
இப்போ ஆளுக்கு கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா.
சரிங்க, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
எழுமலை, உசிலம்பட்டி பக்கம் எழுமலை.
உசிலம்பட்டி பக்கத்துல இருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமா.
அதாவது நல்ல ஒரு ராப்போர் கிடாயி. இந்த மாதிரி வேற கிடா வச்சிருக்கிறீங்களா?
நல்ல ராப்பொட்டு, ஒரிஜினல் ராப்பொட்டு.
ஒரு ராப்பொட்டு வேற கிடா வச்சிருக்கிறீங்களா? இது மட்டும் தான்? நாங்க நம்மளோட 10 கிடா வச்சிருக்கிறீங்க.
கிடா நம்மகிட்ட 10 கடை இருக்கு. 10 கடை இருக்கு.
ஓகே ஓகே, சூப்பருங்க. நல்ல ஒரு முகச்சீரான குட்டி, நல்ல ஒரு கொம்பம்சம், எல்லாமே ஆட்டுக்கு தகுந்த கிடாயா இருக்கு.
ஆமா.
எத்தனை ஆடு வரைக்கும் இந்த ஒரு கிடாய்க்கு வச்சுக்கலாம்?
இது ஒரு 30 ஆடு, 30 ஆடுக்கு போதும், நல்லா இருக்கும்.
30 ஆடு கேரண்டியா வச்சுக்கலாம்.
நல்லா இருக்கும்.
சரிங்க, இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படின்னு இருக்கு? சந்தை நிலவரம் நிலவரம் சும்மா தான்.
இன்னும் கொஞ்சம் சுமாரா இருக்கு, வரத்து ஆகும் அந்த அளவுக்கு இல்லை.
இது என்ன தீவனம் போட்டு வளர்த்தீங்க? இப்படி வளர்த்துருக்கிறீங்களா? என்ன தீவனம் போட்டீங்க?
நம்ம எப்பயுமே ட்ரை தீவனம் தான்.
ஆ சரிங்க.
உளுந்தம் குந்தம் தோரந்தூசி, பருத்தி விதை, மக்காச்சோளம், கோதுமை, சுண்டல் எல்லாம் கலப்பு தீவனம் போட்டு நம்ம வளர்ப்போம்.
ஆ செலவு ஒரு நாள் எவ்வளவா ஆகும்?
ஒரு நாளைக்கு என்ன ஒரு 50 ரூபா ஆவரேஜா.
ஒரு நாளைக்கு ஆவரேஜ் 50 ரூபா.
50 ரூபா. ஆமா, 50 ரூபாலேருந்து 70 ரூபா.
சரிங்க சரிங்க சரிங்க. ஆ ஓகே, அதாங்க.
மாசத்துக்கு கணக்கு பண்ணிக்கோங்க எவ்வளோ வரும்.
சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
அழகான கிடா. வணக்கம்ண்ணே.
வணக்கம், சொல்லுங்கம்மா.
அண்ணா, மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்க?
இந்த குட்டி 20 குட்டி கொண்டு வந்தோம்மா.
சரிங்க, எல்லாம் விற்பனை ஆயிடுச்சு போல.
விற்பனை ஆயிடுச்சுமா.
சரிங்க, 9 குட்டிகள் இருக்கு.
9 குட்டி தான் கிடக்கு.
இது எல்லாமே கிடா குட்டியாண்ணே?
ஆமாம், கிடக்கு பூரா கிடா குட்டியாம்மா.
சரிங்க, ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஒரு குட்டி ஒன்று சோடி 14 ரூபா சொன்னோம்மா.
ஒரு குட்டி 7000 ரூபா கணக்கு சொல்றீங்க.
ஆமாம்,
என்ன விலைன்னா ஃபைனலா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
13 ரூபான்னா கொடுத்துருவோம்மா.
சரிங்க, அதாவது 6500 கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்,
கரும்பொட்டு செம்பொட்டு ரெண்டுமே இருக்குது.
எல்லாம் இருக்குமா.
இது எல்லாமே கிடா குட்டிகள் தானே, பொட்டை குட்டிகள் இருக்கா?
பூரா கிடா குட்டியாம்மா.
சரிங்க.
ஆமாம், இது கிழக்க மதுரை.
நம்ம எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கோண்ணே? சரிங்க, மதுரையில இருந்து வந்துருக்கிறீங்க.
ஆமாம்,
சரிங்க சரிங்க. இன்னைக்கு நல்லபடியா விற்பனை ஆயிடுச்சா இல்ல விற்பனை கம்மி தானே?
இப்போ விற்பனை கம்மி தான் தோட்டம்.
ஆ, ரொம்ப விற்பனை இல்லை.
ஆமாம், விற்பனை இல்லை.
சரிங்க சரிங்க.
ஆமாம்,
எப்போ இப்போ ஃபைனல் ரேட் இதுன்னா கொடுத்தலாம் அப்படின்னா என்ன விலை, என்ன எதிர்பார்க்குறீங்க?
அதாம்மா 13ன்னா கடைசி முடிவு 13ன்னா கொடுத்துட வேண்டியா.
அது குறைஞ்சு கொடுத்தா கட்டாது.
கட்டாது.
சரிங்க சரிங்க. ஏன்னா வண்டி வாடகை இருக்கு, செலவு இருக்கு.
வண்டி வாடகை இருக்குல்லவா, செலவு இருக்கு.
சரிங்க சரிங்கண்ணே.
ஆமாம், காலைல 6 மணி 6:30க்கு வந்துட்டோம்.
காலையில் எத்தனை மணிக்குண்ணே வந்தீங்க இங்க சந்தைக்கு?
ஆமாம்,
ஓகேண்ணே, ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
சரி.
அண்ணா, மொத்தம் எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
மொத்தம் 27
27 கிடா குட்டி தான்.
பூரா கிடா குட்டி தான்.
எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளை கடாய்க்கு வச்சுக்கிற மாதிரி சைஸ்ல கொண்டு வந்துருக்கிறீங்க.
பூரா பூரா ஒரிஜினல் ஆட்டுக்குட்டி.
ஒரிஜினல் ஆட்டுக்குட்டி.
இது தாப்பங்கடாலாம் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள கிடாய்.
இதுக்கு இதுல உள்ள தகப்ப கடாயெல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரிங்க, இப்போ ஒவ்வொரு குட்டிகளும் என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஒவ்வொரு குட்டி 14,000 சொல்லுதான்.
சரிங்க, பார்க்கவே ஒரு அழகா இருக்கு, வாங்கணும் போல இருக்கு. இந்த குட்டிகளை பார்த்தாலே அவ்வளவு ஒரு தெளிவு தோரணை. இந்த குட்டிகள் என்னென்ன தீவனம் வச்சு வளர்த்தீங்க?
ஆமாம் தோரணை. இது பூரா பருத்தி விதை, சீனரிக்காய் போட்டு, மக்காச்சோளம், அரிசி.
ஆ ஆ மக்காச்சோளம் இந்த மாதிரி சாப்பிட்ட குட்டிகள் தான்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, இப்போ வந்து இதெல்லாம் வச்சு வளர்க்கையில கட்டுப்படி ஆகுமா அந்த குட்டிகள்?
என்னத்தையாவது ஒரு கிறுக்குல வளர்க்குது. நம்ம ரேஷன் மாடு எப்படி வளர்க்கும் அதே மாதிரி தான்
ஆ அந்த மாதிரி தான் ஒரு தோரணையை வளர்த்தரணும் அப்படிங்கிற மாதிரி.
வளர்க்குது.
ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒண்ணு 14 சொல்றீங்க, என்ன வேணாலும் ஃபைனலா கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க.
மொத்தமா கேட்டா 22 ரூபானா விட்டுருவோம் மொத்தமா அப்படி.
ஜோடி.
ஆமா, ஒரு குட்டி 11 ரூபா கேட்டா மொத்தமா கேட்டா, ஒண்ணு ஒண்ணா பிரிச்சு கேட்டா குட்டிக்கு தகுந்தவாறு விலை சொல்லுவோம்.
ஆ சரிங்க, 11,000 ரூபா கணக்கு. ஆ மொத்தமா கேட்டா குட்டிக்கு தகுந்த மாதிரி. இது ஒண்ணு ஒண்ணா பிரிச்சு கேட்பாங்க. ஆனா கேட்காங்க.
பிரிச்சு கேட்டா பெருசுன்னா 15 ரூபா சொல்லுதான், 14 ரூபா 13 ரூபாய்க்கு அப்படி.
சரிங்க சரிங்க. அதாவது நம்ம ஒரு அனுசரிச்சு கேட்டாங்கன்னா கொடுத்தரலாம் குட்டிகள் எல்லாமே.
மொத்தமா கேட்டா அப்படியே கொடுத்துருவோம்.
சரிண்ணே, நம்ம பேரு நம்ம ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
பேர் மணி.
சரிண்ணே.
63 81 62 54 24.
ஆ சரிங்க. ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க அண்ணே.
கொடுப்போம் கொடுப்போம் கொடுப்போம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி ரைட்.
அக்கா அண்ணன் எல்லாருமே வந்து ரொம்ப நேரமா வந்து பக்கத்துல நின்றுட்டே இருந்தாங்க.
ஆமாய்யா.
இப்போ வாங்கிட்டாங்களா எப்படிங்கண்ணே?
வாங்கிட்டாங்கய்யா.
எத்தனை குட்டி வாங்கியிருக்காங்க?
ரெண்டு தான் வாங்கியிருக்காங்க.
சரிங்க, ரெண்டுமே கிடா குட்டியா வாங்கியிருக்காங்க.
ரெண்டுமே கிடா கொடுத்தாங்க.
பக்ரீத் வளர்ப்புக்காக. சரிங்க, இது ஜோடி என்ன விலைன்னு சொல்லி வாங்கியிருக்கீங்கண்ணே?
13 ரூபா சொன்னாங்கய்யா. நாங்க 10,500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
10,500னா பரவாயில்லையே. சரிங்கண்ணே, 10,500னா பரவாயில்ல. என்னண்ணே?
ஆமாய்யா.
அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாத்தி வளர்ப்போம்.
ஓகே, இப்போ ரெண்டு தான் வாங்கணும்னு நினைச்சீங்களா எப்படிங்க?
இல்லை, ரெண்டும் வாங்குவாங்க.
எப்படி அண்ணனை பாத்தீங்க?
அண்ணா வந்து அவராக கேட்டாரு, சரின்னு சொல்லி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாரு. நல்லா
சப்போர்ட் பண்ணாப்ல.
நம்ம மாதிரி சப்போர்ட்டும் பண்ணாரு. 13 ரூபா சொன்னதை 10,500 முடிச்சு கொடுத்துருக்காரு.
சரிங்க, உங்களுக்கு இந்த ரெண்டுமே பிடிச்சிருக்கு. ஏன்னா நீங்க குட்டியெல்லாம் ஓட விட்டு பார்த்துட்டு இருந்தீங்க, என்னெல்லாம் பாத்தீங்க?
இல்லை, செடியா நிக்கணும்ல. நமக்கு வந்து இப்போ தான் ஃபர்ஸ்டே வளர்க்க போறோம்.
ஆ
அதனால எப்படி செடியா நிக்கணும் செய்யணும்.
ஆ
அங்க போய் வீட்டுல போய் நடிக்கிடுச்சுன்னா நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
கால் தெரிச்சி, வால் தெரிச்சி, உடம்பு தெரிச்சி எல்லாத்தையும் பார்க்குறேன்.
இதெல்லாம் பார்த்து தான் குட்டி வாங்கினா நல்லா இருக்கும். நானு சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர் அண்ணா, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
சார், கரும்பொட்டு கடாயை வச்சிருக்கிறீங்க, கண்மர கடாய்.
ஆமாண்ணே, ஆமா ஆமா,
இது வந்து கருப்பு இதுல கண் கருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க.
கண் கருப்புன்னு சொல்லுவாங்க. ஆமா, கண் கருப்பு, கண் கருப்பு.
இது என்னண்ணே, நம்ம ஊர்ல வந்து இந்த குட்டியை பார்க்கவே முடியாது, ஒரே ஒரு குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஏன்னா இது வந்து ஆசைக்கு வாங்கி வளர்க்குற பொருள்.
ஓகே.
இது ஆசைக்கு வாங்கி வளர்த்தோம்.
ஆ
மெயின்டெனன்ஸ் ஆள் கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போற மாதிரி இருந்தாப்புல, அதனால கிடாயை நம்மகிட்ட கொடுத்துட்டாப்புல.
சரிங்க. ஓகே.
ஆமா, நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
இப்போ விற்பனைக்கு கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமா, விற்பனை கொண்டு வந்திருக்கோம்.
இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன விலை வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆனா 27 ரூபா சொல்றோம்.
சரிங்க
ஆமா, கொஞ்சம் அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம்ண்ணே.
சரிங்க. நல்ல ஒரு கண்மர கடாய். இது பல்லுண்ணே?
ஆ, பல்லுண்ணே ரெண்டு பல்லு தானே.
ரெண்டு பல்லு தான் ஆகுது.
ஆமா, ஏன்னா இன்னும் வச்சுக்கிட்டோம்னு ஒரு 6 வருஷம் வச்சுக்கலாம்.
இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இதெல்லாம்? இது வந்து ஒரு அழகுக்கு வீட்டுல ஷோ குவாலிட்டியா வச்சுக்கலாம்.
அழகுக்கான பொருள். ஆமா, சோ குவாலிட்டி. ஒரு பொருள் வச்சா நல்ல பொருள் வச்சிருக்கோம்.
நல்ல பொருளா வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோக்கு நல்லா இருக்கும்.
ஆமா,
அதாவது இன்னைக்கு சந்தையில வந்து பாத்தீங்கன்னா இது கேள்வியெல்லாம் எப்படி இருக்குண்ணே இன்னைக்கு?
நல்ல பொருள்.
ஏன்னா ஆட்கள்.
ஏன்னா இது இப்பதான் வந்தது, இப்பதான் இறக்கியிருக்கோம், இப்பதான் கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க.
கொண்டு வந்து எல்லாரும் கேட்குறாங்க.
ஆ
ஏன்னா கீழே மேல கேட்குறாங்க, இன்னும் கொஞ்சம் அனுசரிச்சு வரணும்.
அதாவது அண்ணன் வந்து புதுசு புதுசா அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
ஆமா, நல்ல பொருள் தானே சந்தைக்குள்ள எப்பயும் கொண்டு வருவோம் நம்ம.
ஆ
ஒரு பொருள் கொண்டு வந்தா நச்சுன்னு கொண்டு வருவோம், எல்லாருக்கும் பிடிக்கணும்.
ஆ அதுல வந்து விலை வந்து கூட குறைவு
விலையும் கொஞ்சம் அனுசரிச்சு கூட குறைவுன்னாலும் பார்க்க போனா அனுசரிச்சு வந்தா கொடுத்துருவோம்.
அனுசரிச்சு வந்தா கொடுத்துடுறது.
ஆமா ஆமா,
சரிங்க, நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு தெளிவு. வளர்த்தாலும் இது ஒரு பேர் சொல்லும் என்னண்ணே?
அழகான பொருள். ஆமா, நல்ல கடாய்.
ஏன்னா காதுமே ஒரு சின்ன சைஸ் காது, மூலிக்காது.
ஆமா, மூலிக்காதுண்ணே. ஆமா, நன்றிண்ணே, நன்றிண்ணே.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே. கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே
15 உருப்படி ஒன்று
15 எல்லாமே கிடா குட்டி தானே?
எல்லாமே கிடா குட்டி.
சரிங்க, இது என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்போ ஒவ்வொரு குட்டிகளும்?
ஜோடி 14 ரூபா சொல்கிறோம்.
14.
14.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் பொட்டு குட்டிகளா வச்சிருக்கிறீங்க. இந்த பொட்டு குட்டிகளாம் வாங்கி கொண்டு வந்ததா இல்லை உற்பத்தி பண்ணி கொண்டு வந்ததா?
ஆமாம், வாங்கி கொண்டு வந்தோம்.
வாங்கி கொண்டு வந்ததா, வியாபாரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேட்டு இப்போ 14 சொல்றீங்க. ஃபைனலாக என்ன வேணா கொடுக்கலாம்.
13,500 கொடுக்கலாம்.
13,500, 13, 13,500 வரைக்குமே கொடுக்கலாம். ஒரு குட்டி 6,500லேருந்து 7 ரூபா ரேட் வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
கொடுக்கலாம்.
இப்போ வந்து இந்த குட்டிகளை உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனவங்க எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிற கிடைக்குங்க?
அவன் வளர்க்குறத பொறுத்து தான் இருக்கு.
வளர்க்குறவங்களை பொறுத்து இருக்கு. 6 மாசம் ஆனால் வளர்க்கணும்.
6 மாதம்.
மினிமம் குறைஞ்சது இந்த குட்டி 6 மாசம் வளர்த்தா ஒரு லாபங்கிற கிடைக்கும். இன்னையோட சந்தை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குண்ணே?
இன்னைக்கு அதான் இவ்வளோதான், 14 ரூபா 15 ரூபா அவ்வளோதான், அவ்வளோதான்.
குறைவு தான். சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். எந்த ஊர்லேருந்து வந்துருக்கீங்கண்ணே?
மதுரை ஏர்போர்ட்.
மதுரையிலேருந்து வந்துருக்கீங்க. ஓகே அண்ணா, ரெண்டுமே நல்லா பொட்டு கிடாயா இருக்கு.
ஆமாண்ணே.
ரெண்டும் சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணே?
ரெண்டும் சேர்த்து 36 ரூபா சொல்றோம்ண்ணே.
சரிங்க. இந்த தனி கிடாய், இந்த கிடாய் என்ன சொல்றீங்க?
இது 17 ரூபா சொன்னோம்ண்ணே.
சரிங்க. ஃபைனல் ரேட்டு ரெண்டும் சேர்த்துனா என்ன ரேட்டுக்கு கொடுக்கலாங்க?
32 ரூபானா கொடுத்துடலாண்ணே. 30 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
30,000 வரைக்கும் கேட்டுட்டு இருக்காங்க. 32னா ஃபைனலா கொடுக்கலாங்கிறீங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்கள் வந்து உப்பத்தூர்லேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
சரிங்க. இப்போ வந்து இதெல்லாம் கை வளர்ப்பு குட்டிகளா இல்ல மேய்ச்சல் வச்சு வளர்த்தீங்களா?
இல்லை, மேய்ச்சல் வளர்த்ததான்.
மேய்ச்சல் தான், ஃபுல்லாவே மேய்ச்சல் வச்சு வளர்த்தது தான்.
ஆமாம்,
சின்ன குட்டிகளா வாங்கிட்டு போய் வளர்த்து 30 வளர்க்கணும். வளர்த்தா லாபம் உறுதியா இருக்கு.
லாபம் இருக்கும். ஒரு ஆளுக்கு வளர்த்தோம்னா.
ஒரு ஆளுக்கு சம்பளம் கிடைக்கும் உறுதியா. சரிங்க சரிங்கண்ணே. இப்போ இதெல்லாம் உங்களுக்குள்ளதான் எப்படிங்க?
இல்லை, இது நமக்குள்ளது இல்லை.
உங்களுக்குள்ள கிடையாது. மூணும் நீங்க கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம், ஏற்கனவே ஒரு 5 வித்தாச்சு.
விற்பனை பண்ணியாச்சு.
ஆமாம் ஆமாம், இது விற்கிறக்காண்டி.
இது எக்ஸ்ட்ராவா இருக்கு. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் கூடவா குறைவாண்ணே?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை, சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, பரவாயில்லாம தான் இருக்கு.
நான் ஆவரேஜா தான் போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
Okay super. கையில ரெண்டு குறால் வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணே.
ரெண்டு சேர்த்து என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அண்ணே 27 ரூபா தானே சொல்றேன்.
சரிங்க. என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்னு வச்சுக்கிறீங்க?
ஒரு 25 ரூபா கொடுத்துடலாண்ணே.
ரெண்டையும் சேர்த்து.
ஆமா, சேர்ந்துண்ணே.
ரெண்டு சேர்ந்து இப்போ செனை இருக்குவா?
சென்னை இருக்கும், இளஞ்சனை இருக்கும்.
இளைஞனா இருக்க வாய்ப்பு உண்டு.
இருக்கும் இருக்கும் இருக்கும்.
சரிங்க. பல்லுலாம் எப்படிங்க இருக்கு?
நாலே பல்லு தானே.
ரெண்டுமே.
ஆமா, 4 பல்லு தான்.
இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் ரொம்ப குறைவு போல.
சுமார் தானே. குட்டி வரத்து அதிகம், வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
ஆள் இல்ல.
ஆள் இல்லை.
இந்த டைம் மக்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
வாங்கிட்டாங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கும்.
ஆமாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்க. இது நல்ல ஒரு செம்போரா இருக்கு. என்ன ரேட் இன்னைக்கு கொஞ்சம் அனுசரிச்சுன்னு சொன்ன மாதிரி இருக்கு.
ஆமாண்ணே.
இல்ல எப்பவுமே கொஞ்சம் கரெக்டா இதா சொல்லுவீங்களே, ஏத்தி சொல்லுவீங்களே.
ஆமாண்ணே, ஆமா ஆமா ஆமா. வாங்கினா அவங்க கூட வாங்கணும். ஏதாச்சும் 500 ரூபா 1000 ரூபா கிடைச்சாலும் கொடுத்துருவோம்.
சரிங்க. ஆ ஆ
ரொம்ப ஓங்கிலாம் சொல்ல மாட்டோம். வாங்கினவங்க ஒரு 1000 ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம்.
பொருளுக்கு ஒரு 500 1000 ரூபா கிடைச்சா போதும், செலவு போக கொடுத்துருவீங்க.
1000 ரூபா கிடைச்சா கொடுத்துருவோம். ஆமாண்ணே, ஆமா. போதும் போதும் போதும்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாண்ணே.
அது ரெண்டுமே நல்ல குவாலிட்டியா இருக்குண்ணே.
ஆமாண்ணே, ஆமா ஆமா.
வளர்த்தாலும் ஒரு 5 ஈத்து 6 ஈத்து உறுதியா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
வச்சுக்கலாம் வச்சுக்கலாம். 4 பல்லு தானே.
4 பல்லு தான் ஆகுது.
4 பல்லு தான். ஒரு ஆளு தான்.
சரிங்க சரிங்க. ஒரு ஆள் தான், ஒரு ஆள் தரம் தான் ஆகுது.
ஆமாண்ணே ஆமாண்ணே, ஆமா ஆமா.
நீங்க ஏன்னா வெள்ளிக்கிழமை சந்தை, இது விற்பனை கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
கம்மியா இருக்கு. ஆமா ஆமா.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
சரிண்ணே, சரி சரி.
அதான் மயிலம்பாடியும் பொட்டு ரகமும் கிராஸான ஆடுகள். அதாவது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இளஞ்சனையா இருக்கும். ஒரு காட்டுக்காரங்க வாங்கி மொத்தமாக மேய்ச்சாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லாபம் இருக்கும். ஒவ்வொரு ஒரு ஈத்தையும் எடுத்துட்டு கூட கொடுத்தலாம். அந்த மாதிரி ஒரு ஆடுகள். குட்டிகளும் சரி ஆடுகளும் சரி செம்பரி ஆடை பொறுத்த வரைக்கும் ஓரளவு மேக்ஸிமம் நல்லாவே வளர்த்துரும். இந்த ஆடுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் விற்பனை ஆகலை அப்படிங்கையில வந்து ஓரளவு கொஞ்சம் ரேட்டு வந்து அனுசரிச்சே கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஆடுகள் வாங்கி குட்டிகள் உற்பத்தி பண்ணி எடுக்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ஒரு அருமையான தகவலாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிற செனையாக நல்ல ஒரு அழகாக சூப்பராக ஸ்டெடியாகவே இருக்குது. இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்க்கையில நல்ல ஒரு லாபம் தரும். லாபம் தர்ற ஆடுகள் மட்டுமே வந்து இல்லைங்க. அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குட்டி போட்டாலும் தெளிவாக அந்த செம்பரி ஆடு மேய்ச்சி வளர்த்துரும். குட்டிகளுக்கு நல்ல பால் வச்சு சூப்பராகவே வளர்க்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆடுகள் வேணும்னா எட்டயபுரம் சந்தையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து தேடி வந்து பார்த்து வாங்கலாம். பாருங்கள், சூப்பராகவே இருக்கும்.